மக்களே, காலையிலேருந்து பிக் பாஸ் செம்ம கடுமையாக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஒருத்தருக்கும் மூஞ்சி கூட வந்து கொடுக்கல. சொல்லப்போனால் வந்து எஃப்ஜி அவர்கள்லாம் லிவிங் ஏரியாவுக்கு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்து அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்து பிக் பாஸ் நான் ஒரு பாட்டு பாடிக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பேப்பர் பேனா எல்லாத்தையும் ஸ்டோர் ரூம் வழியாக வச்சு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி செம்ம கடுமையாக வந்து பேசிகிட்டு இருந்தார். மனுஷன் இப்படியெல்லாம் பேச மாட்டார், செம்மையாக கலாய்ப்பார் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது ஒரு பெரிய சம்பவத்தை வந்து பண்ணி விட்டுருக்காப்புல நம்ம பிக் பாஸ் அவர்கள். அது என்னடா அப்படின்னு பார்த்தா மிட்வீக் எவிக்ஷன். நம்ம கவின் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ட்டாக வந்து உள்ளர வந்திருந்தாப்புல. அதுக்கப்புறம் சில பல வேலைகள்லாம் வந்து நடந்தது. கடைசியாக போகும்போது மிட்வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி கார்டை கையில் பிடிச்சிட்டு, இந்தாம்மா நாங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாப்புல. அப்புறம் அந்த கார்டுக்குள்ளே என்ன இருந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சீப் கெஸ்ட்டாக நம்மளுடைய கவின் அவர்கள் வந்து வந்திருந்தார். மாஸ்க் அப்படிங்கிற ஒரு மூவி இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரிவ்யூஸ் எல்லாம் வேறு வந்துட்டு இருக்கு. ஸோ அதோடைய ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்காப்புல. ஓகேங்களா, ப்ரொமோஷனுக்காக வந்தார். நல்லா ஜாலியாக வந்து கானாவெல்லாம் பாடிட்டு செம்ம ஃபன்னாக வந்திருந்தாப்புல. கிச்சன் ஏரியாலாம் பார்த்தாரு, வீடெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு யார் யாருக்கு என்னென்ன பாயிண்ட் சொல்லணுமோ அவர் பெருசாக பாயிண்ட்லாம் சொல்ல, ஏன்னா அவர் வந்து சீசன் பார்க்கல போல், என்ன டேரெக்டாக வந்துட்டாப்புல. ஓகேங்களா, ஆக்சுவலாக மனுஷன் நல்லா சாப்பிட்டு நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு தான் வந்திருக்காப்புல. ஏன் ஏன் சாப்பிடுங்க இங்கே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வெளியே சாப்பிட்டு வந்துட்டேன், இங்கே ஏதாவது பஞ்சம் பட்னி அப்படி இருந்து இருப்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் வந்து நான் சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ அதிலேருந்தே தெரியுது அவர் வந்து சீசன் பார்க்கல அப்படின்னு சொல்லி. சரி, எல்லாமே ஜாலியாக போச்சு, ஃபன்னாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மனுஷன் ஒரு மாதிரி வந்து டென்ஷன் படுத்திட்டு போயிட்டாப்புல. என்ன பண்ணிட்டாரா அப்படின்னா, பிக் பாஸ் அவர்கள் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாப்புல, நான் கொடுத்துட்றேன், ஆனால் நான் போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை பிரித்து பார்க்கணும், அது என்ன வேணா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து போயிட்டாப்புல. எல்லாரும் ஒரு மாதிரி அல்லே இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயோ என்னையா இப்படி பண்ணி போட்டு போயிட்ட, மிட்வீக் எவிக்ஷனா அப்படின்னு சொல்லி எல்லாரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி கண்ணுல இருந்தெல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நான் தான் நான் தான் நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் அங்கங்கே வந்து புலம்பிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்வதி பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து போயிட்டாங்க இல்லையா? அப்போ திவாகருக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ட்ரெஸ் எல்லாம் போட வச்சுட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம இந்த வாரம் போயிடுவோம், அவ்வளோதான், மிட் வீக் எவிக்ஷன் வேறு சொல்கிறாங்க, முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே பார்வதியும் தான் கொஞ்சம் ஓவர் ரியாக்ஷன் கொடுத்தாங்க. கேமராவோட ஆங்கிள் வந்து பார்வதி மேலே தான் வந்துருந்தது. நிறைய பேர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்து வச்சுருந்தாங்க. இதில் அவர் வந்து பாருங்க, நல்லா கவின் போயிட்டாப்புல, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் மறுபடியும் லிவிங் ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு பரபரப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. எஃப்ஜே கூப்பிட்றாப்புல, எஃப்ஜே நான் சொல்லும் போது தான் நீங்கள் அந்த கவரை பிரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. சொல்லிட்டு அதிகமான ஓகே திங்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கிளம்பி போங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு இம்மிடியட்டாக நீங்கள் கிளம்பிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஐபி ஏற்றி விட்றாப்புல. மனுஷன் ஒரு மாதிரி காண்டேற்றி விட்டாப்புல. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஐயோ போச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்களை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு பிரித்து காட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரித்து காட்டுறாப்புல, காமிச்சா அது ப்ராங்க் அப்படின்னு சொல்லி வருது. ஆனால் அந்த ஒரு நிமிடத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதிக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சான். ஏன்னா அவங்க அப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணும்போது அவர் கை மறைச்சிருக்கு, அதில் பி அப்படின்றது மட்டும் தெரியுது, பிஆர் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஒருவேளை பார்வை PRUU அப்படின்னு எழுதிட்டாங்களோ என்னன்னு தெரியல. நான் தானா முடிஞ்சடா கதை, அவ்வளோதானா முடிச்சு விட்டாங்கடா அப்படின்ற மாதிரி வந்து யோசித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க முகத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் சபரிநாதன், ஒரு பக்கம் திவ்யா அப்படின்னு சொல்லி சரியான பிரச்சனை ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, அவ்வளோதான். அவங்க ஒரு மென்டல் மாதிரி ஆயிட்டாங்க. எப்பாடா அப்படின்னு சொல்லி அப்புறம் நெஞ்சு மேலே கையை பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புலம்பி பீ அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே எனக்கு வந்து அல்லு இல்லை, கண்டிப்பாக நம்மளை தான் பேக் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு பக்கம் வந்து போச்சு, நல்லா ஃபன்னாக வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் எஃப்ஜே வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டான். அவன் எடுத்த உடனே காமிச்சிட்டான். எடுத்த உடனே காமிக்காமல் கொஞ்சம் டிலே பண்ணி ஒரு மாதிரி பண்ணியிருந்தானா நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, அதை விடுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியானா அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் முட்டிக்கிச்சிங்க. இந்த கிச்சனில் எப்போ பார்த்தாலும் இந்த நெய்க்கு தான் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? இந்த நெய் சண்டை என்னானாலும் விட்டே போக மாட்டேங்குது. தயவு செய்து அந்த கிச்சன்லேருந்து அந்த நெய்யை வந்து தூக்கிடுங்க. ஓகே, எப்பவுமே வழக்கமாக அந்த உப்புக்கு சர்க்கரைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் இந்த டைம் வந்து நெய்க்கு தான் பெரிய சண்டைகளே வந்துட்டுருக்கு. ஓகே, வியானா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திவ்யா கிட்ட போய் எங்களுக்கும் ஒரு டீஸ்பூன் நெய் கொடுக்க வேண்டியது தானே, எல்லாரும் கொடுக்க சொல்லியிருக்காங்களாமே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. திவ்யா வந்து ஏம்மா நீ வந்திருந்தா நான் கொடுக்க போகிறேன், நீ வரல நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ தான் வந்திருக்கேன், இதான் கொடுக்குறீ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூன் எடுத்து நெய் எடுத்து டங்கு டங்குன்னு வந்து தட்டில் வந்து தட்டியிருக்காங்க. அது வந்து கீழே விழலை, நெய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கு, அது வந்து கீழே விழலை. ஸோ அதனால் டங்குன்னு வந்து தட்டுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வியானாவுக்கு பயங்கரமாக அர்ட் ஆகிடுது. என்னக்கா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நெய் தானே கேட்டேன் நான், வேறு ஏதாவது கேட்டேன் நான், எல்லாருக்கும் கொடுக்குறது எனக்கும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன், அதுக்கு ஏன்க்கா இப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வியானா ஒரு மாதிரி அந்த இது ஒரு மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க ஒரு மாதிரி காண்டு ஏற்றுட்டு. இதில் பார்வதி வேற பின்னாடி உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு பாரேன் இப்போ நெய் ஒழுங்காக தரல, தட்டில் தட்டிட்டாங்க அப்படின்றதுக்காக அதுக்கே சொல்லி நாமினேஷனில் வந்து நம்மளை போட்டு விடுவாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி ஒரு பக்கம் வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம காண்டாயிட்டு இருக்கிறாங்க திவ்யா. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டே பேர் தான் வேலை செய்யணும். சாண்ட்ரா வந்து வேலை செய்யலை, அவங்க ஏதோ சம் ஹெல்த் பிரச்சனை அப்படின்றதுனால திவ்யாவே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சாண்ட்ரா வந்து ஃப்ரீ பேர்ட் மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஓகேவா, எந்த வேலையும் பெருசாக செய்யலை. உடனே கவின் வந்துட்டார். ஏன்னா பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன், சாண்ட்ரா, விக்ரம் அப்படின்னு சண்டை போச்சு. அதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, எல்லாரும் ஒன்று கூட்டினாங்க. அப்போ எதுவும் வேலை செய்யலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து நம்மளுடைய கவின் அவர்கள் வந்து வந்துட்டாப்புல.
உடனே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சாப்பிட்ற டைமில் தான் இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி அவரே வச்சுட்டாங்க. ஆனால் சாண்ட்ரா வந்து எந்த வேலையும் செய்யலை. அதனால திவ்யாவுக்கு அந்த கோவம் இருக்குது. என்னடா எல்லாத்தையும் நம்மளே பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு நெய் கொடுக்கல அப்படின்றதுக்காக இப்படிலாம் ரியாக்ட் பண்ணுவாங்களா, இப்படிலாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு செம்ம காண்டாயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா கிட்ட உட்காந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி புலம்புறாங்கன்னு பாருங்கள். நெய் தானே போட்டேன், தட்டில் ஏன் இப்படி தட்டுற அப்படின்னு சொல்லி கேட்குற. அது எப்படி அந்த பொண்ணாங்க வீட்டில் எப்படி நெய்யை தட்டுவாங்க சொல்லு பார்க்கலாம். அது வரலன்னா எப்படிக்கா தட்டுறது சொல்லுக்கா, நீ எப்படி தட்டுறது சொல்லு. அவன் தட்டில் தானே தட்டினான், அவன் மண்டிலையா தட்டினான் அப்படின்ற மாதிரி செம்மையாக கோவம் வந்து திவ்யா வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தான் வந்து சொல்கிறோம். ஆனால் திவ்யா வந்து சில நேரங்களில் பல நேரங்களில் கோவமாக தான் வந்து இருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணையே போய் நோண்டிக்கிட்டே வந்துருக்கானுங்க பாரு, அதுதான் ஹைலைட்டான ஒரு விஷயம். ஆக்சுவலாக அது ஒரு சாதாரணமான விஷயங்க. ரெண்டு பேர் தான் வேலை செய்யணும். கண்டிப்பாக அந்த கடுப்புன்றது ஒன்று இருக்கும். அதை கேட்குற விதத்தில் கேட்கலாம், அவங்க சொல்கிறதாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். கடுப்பு ஆகுவாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ எப்படி நம்ம அனுசரித்து கேட்கணுமோ அப்படியும் கேட்கலாம். ஓகே, அஃப்கோர்ஸ் அது வந்து ஹியூமன் நேச்சர் தாங்க. எப்படி உங்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டாங்க, அதுக்காக நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தான் செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதில் கொஞ்சோண்டு அந்த டோனை கம்மி பண்ணி கொஞ்சமாக அப்படி ஒரு மாதிரி வந்து இதை பண்ணி கேட்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது கொஞ்சம் கோவப்பட்டாலும் அதை ஏற்றுக்கலாம், ஓகே அப்படின்ற மாதிரி. இந்த வியானா அவர்கள் வந்து நெய்க்காக என்னடா சண்டை எப்பா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா கெமிக்கும் கமருதீனுக்கும் சண்டை வந்துச்சா, கமருதீனுக்கும் பார்வதிக்கும் அதுக்கு முன்னாடி வர சண்டை வந்துச்சா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய்யால் தான். நெய் வந்து எடுக்காமல் இருந்திருந்தா அன்னைக்கு கமருதீன், இப்போ வரைக்குமே பார்வதியும் கமருதீனும் லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஓகே, கண்டென்ட்டே வேறு மாதிரி போயிருந்திருக்கும் சீனா. ஓகே, ஆனாலும் இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு இது நெய்யானால். ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த சீசனில் நெய்னால் தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை செய்கிறேன். அன்டில் then bye from மதை. நன்றி, வணக்கம்.